உங்கள் வீட்டில் நிறைய வாட்டி பிரச்சனையாக இருக்கிறது என்ன தெரியுமா? இந்த காக்ரோச்சும் இந்த டர்மைட்ஸும் தாங்க. ஆனால் காக்ரோச்சை பார்த்துருப்பீங்க, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் கரையான் பிரச்சனை நிறைய இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஆமாங்க, உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு வாசக்காலில் இந்த மாதிரி வந்து டர்மைட் இருந்ததுன்னா உடனடியாக வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட காண்டாக்ட் நம்பர் டிபியில் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உடனடியாக Vicky pest control service பண்ணுங்கள். நாங்கள் எப்படி சர்வீஸ் பண்ணணும்னா, இந்த மாதிரி வந்து வாசக்கால் கீழே ட்ரில் பண்ணி அங்கே கெமிக்கல் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இது என்ன கெமிக்கல்னா பேயர் கம்பெனிலேருந்து ஒரு கெமிக்கல். இந்த கெமிக்கல் வந்து பார்க்க வாட்டர் மாதிரி இருக்கும், பவுடர் ஃபார்ம். இது வந்து இன்ஜெக்ட் ஆகிட்டோன்னா ஒரு மாதிரி பவுடர் மாதிரி லேயர் ஆகி ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுலேருந்து தான் வந்து டர்மைட்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. இதுலேயே நிறைய வேரியன்ட் இருக்குது. Powder form, water form, oil based chemical அப்படின்ற மாதிரி நிறைய விதங்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி சுச்சுவேஷன், என்ன மாதிரி எஃபெக்ட் அப்படின்றத பார்த்து தான் சொல்ல முடியும். இதே பழைய வீடு டர்மைட் அரிச்சிருக்கு அப்படின்னா இந்த அளவுக்கு தான் வந்து டேமேஜுகள் இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வாசக்கால் எவ்வளோ வந்து ஒரு உறுதியானது, அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி உறுதி அற்றதாக மாறிடும் டர்மைட்ஸ் அரிச்சுது அப்படின்னா. இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கா செக் பண்ணுங்கள். இருந்தது அப்படின்னா நம்ம சென்னை மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக வந்து திருவண்ணாமலை அப்படின்ற ஒரு ஊருக்கும் வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி சர்வீஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் வீட்டு வாசக்கால் இந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே ரிமூவ் பண்ணுறதை தவிர்த்து வேறு வழிகள் இல்லை. ஒரு வாசக்காலோட ரேட்டு 40,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபாய் இருக்குது.